திருப்புகழ்ல என்ன இல்லை, எல்லாமே இருக்கு திருப்புகழ். நோயற்ற வாழ்வு வேணுமா, குழந்தை பேறு வேண்டுமா, வீடு கட்ட வேண்டுமா, இடம் வாங்க வேணுமா, உங்களுக்கு திருமணமாக வேண்டுமா, எல்லாவற்றிற்கும் திருப்புகழ்ல அருளியிருக்கின்றார் அருணகிரிநாதர். இந்த பாடல் வந்து இப்ப நம்ம ஒரு தீவிரமான ஒரு நோய் வந்து எல்லாருமே வந்து கொரோனா அப்படிங்கிற ஒரு நோய் விட்டு எல்லாருமே எல்லா மக்களும் எல்லா நாட்டிலையும் ரொம்ப வருந்துனாங்க. அப்ப அதற்கு மருந்தா இருந்தது இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடி நிறைய பேர் கொரோனாவில இருந்து விடுபட்டிருக்காங்க. இந்த திருப்புகழ் மிக முக்கியமான திருப்புகழ். நோயற்ற வாழ்வு பெற திருத்தணிகை அந்த தலத்துல அருளிய இருமனு ரோக முயலகன் வாத எரிகுண நாசி விடமே. இந்த கொரோனாவுக்காகவே எழுதியிருக்கார் போல அருணகிரிநாதர். அந்த காலத்திலேயே அவருக்கு தெரிஞ்சிருக்கு இது மாதிரியான நோய்கள்லாம் வரப்போகுதுன்னு. அந்த நோயை விரட்டிய திருப்புகழ் இந்த பாடல் தொடர்ந்து பாடிட்டு வந்தாங்க நிறைய பேர். நிறைய இதுலலாம் வந்திருக்கு. அந்த பெட்ல உட்காந்து இந்த திருப்புகழை பாடி குணமடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த பாடல் மிக முக்கிய மந்திர திருப்புகழ்னு சொல்லப்படுது. திருப்புகழே மந்திர திருப்புகழாக கருதப்படுவது. அந்த பாடலை நான் தற்போது பாடுவோம். முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு. அருள்வாயே முருகா அருள்வாயே, முன்னிருந்தார்கள் அருள்வாயே.
அருள்வாயே முருகா அருள்வாயே, உன்னிரு தாள்கள் அருள்வாயே.
இருமருலோக முயலகன் வாத எரிகுணநாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோரே.
பெருவயிரீலை எரிகுடல் சோலை பெருவழி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனையழியாத வடியுனதாள்கள் அருள்வாயே.
வரும் ஒரு கோடி அசுரர்வதாதி மடியணிந்த இசை பாடி வரும் ஒரு கால வைரவனாட வழி சுடவேலை விடுவோனே.
தருநிழல் மீதி உறைமுகிலூர்தி தருதிருமாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, உன்னிருதாள்கள் அருள்வாயே.
எங்கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிட பிறவி
அவதாரம்
இனி உனதபயம்
எனதுயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் எரிபுவி மரளி கமலனு மிகவும் அயர்வானார். கடனுனதபயம் அடிமை உன் அடிமை கடுகி உன் அடிகள் தருவாயே.
எழுதிவழகி மரகத வடிவி விமலி உன்னருளும் முருகோனே. விரிதலம் எரிய குலகிரி நெறிய விசை பெருமாயிலில் வருவோனே.
எழுகடல் குமுற அவுணர்கள் உயிரை இறைகொளும் மயிலை உடையோனே. இமையவர் முனிவர் பரவிய புலியூர் இனில் நடமருகு பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, உன்னிருதாள்கள் அருள்வாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல்.
அரோகரா. அரோகரா.